இயேசு Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்கோ. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், பைபிளில் இருந்துஅறியப்படாத 10 உண்மைகள் பகுதி 24. Unknown Facts 10 from the Bible Part 24. Already இந்த தலைப்பின் கீழ் 23 வீடியோஸ் நம்ம வந்து பார்த்தோங்க. 230 பாயிண்ட்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்துருக்கணும். எப்படிப்பட்ட விஷயங்கள் அப்படின்னாக்கா, வேதத்தில் இருக்கின்ற டீட்டெயிலான விஷயங்கள். இந்த விஷயங்கள் வந்து சாதாரணமா நம்ம வந்து ஒரு நாவல் படிக்கிற மாதிரியோ ஒரு கதை புஸ்தகம் வாசிக்கிற மாதிரி பைபிளை வாசிச்சா புரியாது. தேவனுடைய வார்த்தை என்பதனால நம்ம வந்து நேரம் கொடுத்து தியானிச்சு ஒவ்வொரு வார்த்தையா நம்ம வந்து பார்த்து படிக்கணுங்க. அப்போ வந்து இந்த விஷயங்களை தேவன் நம்மளுக்கு வந்து வெளிப்படுத்துகின்றார். அப்படிப்பட்ட விஷயங்களை தான் தொடர்ச்சியா நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். இந்த காணொலியில இன்னொரு 10 விஷயங்களை நம்ம வந்து பார்க்கலாம். அதுல முதலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, மோசே சாகிறதுக்கு முன்பாக என்ன பண்றாருனாக்கா, 12 கோத்திரங்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா இஸ்ரேல, அவங்கள கூப்பிட்டு வந்து ஆசீர்வாதம் பண்றாருங்க. எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறாரு, ஆனா ஒரு கோத்திரத்தை மட்டும் ஆசீர்வதிக்கல. இது வந்து ஆச்சரியமா இருக்குதுங்க. சிமியோன் கோத்திரத்தை மட்டும் அவர் வந்து ஆசீர்வாதம் பண்ணல. அடுத்து நம்ம பார்க்கும்போது Jacob மரிக்கிறதுக்கு முன்பாக என்ன பண்றாருனாக்கா, அவருடைய 12 பசங்களை கூப்பிட்டு ஒரு ஒரு கோத்திரத்துக்கும் ஒரு ஒரு விதமான ஆசீர்வாதங்களை கொடுக்குறாரு, தீர்க்க தரிசனங்களை உரைக்கிறாருங்க. அது அப்படியே வந்து ஃபியூச்சர்ல நிறைவேறுது. இப்போ யோசேப்புக்கு 2 பசங்க இருக்கிறாருங்க, எஃப்ராயிம், மனாசே. இவங்க 2 பேரை கூட்டிட்டு வந்து அவர் முன்னாடி நிக்க வைக்கிறாருங்க, Jacob முன்னாடி. இவர் என்ன பண்றாரு, அந்த 2 பசங்க மேல கைகளை வைத்து ஆசீர்வாதம் தராருங்க. இந்த கைகளை வைப்பது இதுதான் வந்து பைபிள்ல ஃபர்ஸ்ட் டைம் நடக்கக்கூடிய சம்பவம். இதுக்கப்புறம் நிறைய இடத்துல கைகளை வச்சு ஆசீர்வாதம் பண்றது வருதுங்க. ஆனா இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ஸ். மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, கொழுப்பு, ஃபேட் என்ற வார்த்தை 130 தடவை பழைய ஏற்பாடுல வருதுங்க. ஆனா புதிய ஏற்பாடுல ஒரு தடவை கூட இந்த வார்த்தை மென்ஷன் ஆகவே இல்லை. இதுவும் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குதுங்க. நாலாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இஸ்ரவேல் ஜனம் ஒரு காலகட்டத்துல ஆசாரிப்பின் கூடாரத்துல தேவனை வந்து ஆராதனை செய்தாருங்க. அங்க வந்து பிரதான ஆசாரியர் ரொம்ப முக்கியமான ஒரு நபர். அவர் தான் வந்து ஜனங்களுக்கு போய் மத்தியஸ்தம் பண்ணுவாரு, பலிகளை செலுத்துவாரு இல்லைங்களா. அந்த என்டையர் இஸ்ராயல் கம்யூனிட்டியோட பாவங்களை நிவர்த்தி செய்கின்ற அந்த ஒரு பேர்டன் இவரு ஷோல்டர் மேலதான் இருக்கும். ஸோ இவரோட ட்ரெஸ் வந்து பர்டிகுலரா தேவன் இப்படிதான் அவர் வந்து போடணும்ட்டு கட்டளையிட்டாருங்க. அதுல முக்கியமா தலையில வந்து ஒரு கோல்டு பிளேட் இருக்கும். அந்த கோல்டு பிளேட்ல என்ன எழுதியிருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஹோலினஸ் டு the Lord. இதை வந்து நம்ம பார்க்கலாங்க. யாத்திராகமம் 28ஆம் அதிகாரம் 36, 37, Exodus chapter 28, 36 and 37. பசும் பொன்னினால் ஒரு பட்டத்தை பண்ணி கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று அதிலே முத்திரை வெட்டாக வெட்டி அதை இளநீல நூலால் தலையணியின் மேல் கட்ட வேண்டும். அது தலையணியின் முன்னிலையில் இருக்கும். பாத்தீங்களா, தலையில டர்பன் கட்டியிருப்பாருங்க, அது மேல வந்து கோல்ட் பிளேட் இருக்கும். அந்த கோல்ட் பிளேட்ல என்ன எழுதியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஹோலினஸ் டு the Lord, கர்த்தருக்கு பரிசுத்தம். ஆவிக்குரிய அடையாளமா நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னாக்கா இது நமக்கு ஒரு அடையாளமா இருக்குது. எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து கர்த்தருக்கு பரிசுத்தமானவர்கள், நம்ம வந்து ஆசாரியரா இருக்கோம்.
தேவன் என்ன சொல்றாருங்க, நான் பரிசுத்தரா இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தமா இருக்கணும்ன்றாருங்க. இது தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்க சகோதர சகோதரி. ஐந்தாவது விஷயம் நம்ம பார்க்கும்போது, தாவீதும் யோனத்தானும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களா இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஒரு உடன்படிக்கை பண்றாருங்க. இந்த உடன்படிக்கை பண்ணும்போது யோனத்தான் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, அவரோட உடம்புல இருந்த மேலங்கி, கவசம், வாளு, வில்லு, அந்த இடைக்கச்சை எல்லாத்தையும் கழட்டி என்ன பண்றாருங்க, தாவீது கிட்ட குத்துறாரு. இதை வந்து 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 1ல இருந்து 4 வரைக்கும் வாசிக்கும் போது நம்ம வந்து பார்க்க, அவன் சவுலோட பேசி முடிந்த பின்பு யோனத்தானுடைய ஆத்மா தாவீதின் ஆத்மாவுடைய ஒன்றாய் இசைந்திருந்தது. யோனத்தான் அவனை தன் உயிரை போல சிநேகித்தான். சவுல் அவனை அவன் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி போக ஒட்டாமல் அன்று முதல் தன்னிடத்தில் வைத்து கொண்டான். யோனத்தான் தாவீதை தன் ஆத்துமாய் போல சிநேகித்ததால் அவனும் இவனும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். யோனத்தான் போர்த்து கொண்டிருந்த சால்வையை கழற்றி அதையும் தன் வஸ்திரத்தையும் தன் பட்டயத்தையும் தன் வில்லையும் தன் கச்சையும் கூட தாவீதுக்கு கொடுத்தான். எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டாருங்க இல்லைங்களா? அந்த அளவுக்கு Love பண்ணாருங்க. வேற யாருன்னா இருந்தா இந்த அளவுக்கு பெருந்தன்மையா இருக்க மாட்டாருங்க. சவுலுக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா யோனத்தான் தான் ராஜாவாக உட்காரணும். ஆனா தேவன் என்ன பண்ணிட்டாரு, தாவீதை தான் அபிஷேகம் பண்ணிட்டாரு. இது யோனத்தானுக்கு நல்லாவே தெரியும். அதனால எல்லாத்தையும் தாவீதுக்கு ஒப்பு கொடுக்குறாருங்க, தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு அன்பு இருந்துச்சுங்க. டூ ஃப்ரெண்ட்ஷிப்போட மீனிங் இவங்க ரெண்டு பேர்கிட்ட நம்ம வந்து பார்க்கலாங்க. அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நாதான் அப்படின்ற ஒரு தீர்க்கதரிசி இருந்தாரு. இவர் யாருன்னு நமக்கு நல்லாவே தெரியுங்க. தாவீது ராஜா பாவம் செய்யும் போது இவர் போயிட்டு தாவீது கிட்ட ஒரு கதையை சொல்லி அவரோட பாவத்தை வந்து உணர வைக்கிறாரு இல்லைங்களா? தாவீது என்ன பண்றாரு, மனம் திரும்பிடுறாரு, அவர் பாவத்தை வந்து ரியலைஸ் பண்ணிடுறாரு. சோ இந்த தீர்க்கதரிசி வெறும் தீர்க்கதரிசியா மட்டுமே இல்லாம இவர் வந்து வரலாற்று நிகழ்வுகளை அவரோட புஸ்தகத்துல பதிவு பண்ணியிருக்கிறாருங்க. இதுவும் ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 29வது வசனத்துல பார்க்கலாம். First Chronicle chapter 29 verse 29. தாவீது ராஜாவின் எல்லா நிகழ்ச்சிகளும் அவன் ஆட்சியின் தொடக்கத்தில் இருந்து முடிவு வரைக்கும் தீர்க்கதரிசியாகிய சாமுவேலின் வரலாற்றிலும் தீர்க்கதரிசியாகிய நாதானின் வரலாற்றிலும் பாத்தீங்களா, தீர்க்கதரிசியாக நாதான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, தாவீது ராஜாவோட ஃபுல் ரெக்கார்டு, அவர் என்னென்ன பண்ணாரு, தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் அவர் என்னென்ன செய்தாரு எல்லாமே வந்து ரெக்கார்ட் பண்ணி வைத்திருக்கிறார். 2 நாளாகமம் 9ஆம் அதிகாரம் 29வது வசனத்துல கூட நம்ம வந்து பார்க்கலாங்க. Second Chronicle chapter 9 verse 29. சாலமோனுடைய ஆதியந்தமான நடபடிகள் தீர்க்கதரிசியாகிய நாதானின் புஸ்தகத்திலும் பாத்தீங்களா, சாலமோனோட விவரம் கூட அவர் வந்து பதிவு பண்ணி வச்சிருக்கிறாருங்க. தாவீதின் வரலாறு மட்டும் அல்லாமல் சாலமோனோட வரலாறையும் வந்து பதிவு பண்ணி வச்சிருக்கு. அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, வேதத்துல முதலாம் எக்காலம் எங்க தொனிக்கப்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, சீனாய் மலையின் மேல தேவன் வராருங்க. தேவன் வந்து மோசையோட முகமுகமாய் பேசுறாரு. இது இஸ்ரேல் ஜனம் எல்லாருமே வந்து உணர்றாங்க இல்லைங்களா? அந்த இடத்துலதான் முதலாம் எக்காலம் ஊதப்பட்டுச்சு, Bible ல வந்து ரெக்கார்ட் ஆயிருக்குதுங்க. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துலதான் நியாயப்பிரமாணத்தை தேவன் வந்து கொடுத்தாருங்க. இது அங்க நடந்த ஒரு முக்கியமான சம்பவங்கள். இது வந்து யாத்திராகமம் 19ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல ரெக்கார்ட் ஆயிருக்குதுங்க. எக்ஸோடஸ் சாப்டர் 19 verse 16ல மூன்றாம் நாள் விடிய காலத்தில் இடி முழக்கங்களும் மின்னல்களும் மலையின் மேல் கார்மேகமும் மகாபலத்த எக்கால சத்தமும் உண்டாயிற்று. பாளையத்திலிருந்து ஜனங்கள் எல்லோரும் நடுங்கினார்கள். எல்லோரும் நடுங்குறாங்க. காரணம், அங்க வந்த சத்தம், இடி முழக்கம், மின்னல்கள், மலையின் மேல் கார்மேகம், அது மட்டும் இல்லாம பலத்த எக்கால சத்தமும். அப்பதான் தேவனுடைய பிரசன்னம் அங்க வருது. தேவன் வந்து முகமுகமா பேசுறாருங்க. ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஒரு காட்சிங்க. ஜனங்க வந்து நடுங்குறாங்க இல்லைங்களா? அடுத்து யாத்திராகமம் 19:19 கூட நம்ம வந்து பாக்குறோம். எக்ஸோடஸ் சாப்டர் 19:19 எக்கால சத்தம் வர வர மிகவும் பலமாய் தொனித்தது. பாத்தீங்களா? அது எப்படி ஸ்டார்ட் ஆகுதுனாக்கா அப்படியே வந்து க்ரோ ஆயிட்டே வருதுங்க. சவுண்ட் இன்க்ரீஸ் ஆயிட்டே வருது. அப்ப எல்லாருக்கும் வந்து ஒரு நடுக்கம் ஏற்படுதுங்க. மோசே பேசினான், தேவன் அவனுக்கு வாக்கினால் மறுமொழி கொடுத்தார். மோசே வந்து பேசுறாரு, தேவன் வந்து மறுமொழி கொடுக்கிறார். என்ன மாதிரி ஒரு காட்சிங்க! இந்த உலகத்தையே படைத்த பரிசுத்தமான தேவன் அவர் வந்து பேசுறாருனாக்கா எப்படி இருக்குங்க அந்த ஒரு காட்சி. கேட்கறதுக்கே புல்லரிக்கிற மாதிரி ஆகுது. எக்கால சத்தம் முதல் முதலாக அங்கதான் வந்து தொனிச்சதுங்க. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனுக்கு ஏராளமான நாமங்கள் உண்டு. Jehovah ஈரே, Jehovah ராஃபா, இந்த மாதிரி சொல்லிட்டே போலாங்க. அதுல ஒரு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, த லார்ட் ஆஃப் ஹோஸ்ட், சேனைகளின் கர்த்தர் அப்படின்ற பேருங்க. ஏன்னா வானத்துல எண்ண முடியாத சேனைகள் இருக்குதுங்க, தூதர்களுடைய சேனை. அது எல்லாமே வந்து தேவனுக்கு கீழ்ப்படியுது. அதனால்தான் சேனைகளின் கர்த்தரே அப்படின்ற பேர் அவருக்கு இருக்குதுங்க. இது பழைய ஏற்பாட்டுல 226 தடவை வந்து மென்ஷன் ஆயிருக்குது, 226 டைம்ஸ். ஆச்சரியமான விஷயம் என்னன்னாக்கா, புதிய ஏற்பாடுல ஒரு தடவை கூட இந்த பேர் வந்து குறிப்பிடப்படவே இல்லைங்க. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்க்கும் பொழுது, இயேசு Christ க்கும் பேதுருக்கும் நடந்த மூன்று விதமான சம்பவங்கள் நம்ம பார்க்கலாங்க. இந்த மூணு விஷயத்திலையும் மூணுன்றது காமனா இருக்குது. இது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இயேசு Christ பேதுருவை பார்த்து 3 தடவை நீ என்னை மறுதளிப்பாய் அப்படின்ட்டு சொன்னாருங்க. அது அப்படியே நடந்ததுங்க. அடுத்து இயேசு Christ மரித்து உயிர்த்தெழுந்து வராரு இல்லையா, அப்போ பேதுரு கிட்ட போயிட்டு நீ என்னை நேசிக்கின்றாயா அப்படின்றது 3 தடவை பேதுருவை பார்த்து கேட்கிறாரு. இங்கே வந்து 3 டைம்ஸ் நம்ம வந்து பாக்குறோங்க. கொஞ்ச காலம் ஆன பின்பு பேதுருக்கு வந்து தேவன் ஒரு தரிசனத்தை காட்டுறாரு.
அந்த தரிசனத்துல ஒரு ஷீட் வருதுங்க. அந்த ஷீட் ஃபுல்லாவே வந்து அசுத்தமான மிருகங்கள் இருக்குதுங்க. அப்ப தேவன் என்ன சொல்றாரு, அதை நீ சாப்பிடுன்றாருங்க. எவ்வளவு தடவை சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 3 தடவை சொல்றாருங்க. சோ இந்த 3ன்றது ரொம்ப காமன், 3 வெவ்வேறு சந்தர்ப்பங்கள்ல வருதுங்க. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, காயின் வந்து ஆபேல கொலை பண்ணிடுறாருங்க. இதுதான் Bible ல ஃபர்ஸ்ட் மர்டர் இல்லைங்களா? இப்போ தேவன் வந்து இதுக்கு அவருக்கு சாபம் கொடுக்குறாருங்க காயினுக்கு. என்ன மாதிரி சாபம் கொடுக்குறாருன்றதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இருக்குது. இது ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல பார்க்கலாங்க. ஜெனசிஸ் சாப்டர் 4:12, நீ நிலத்தை பயிரிடும் போது அது தன் பலனை இனி உனக்கு கொடாது, நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பாய். பாத்தீங்களா, அவரோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா பூமியில பயிரிடுறதுங்க, அதுல உனக்கு பலனே வராதுன்ட்டு தேவன் சொல்லும் போது எவ்வளவு கொடூரமான விஷயம் இல்லைங்களா? இன்னைக்கு விவசாயிங்க இருக்கிறாங்க, அவங்க வந்து விவசாயம் பண்ணும்போது பலனே வராது இனிமேட் அப்படின்னு சொன்னா எவ்வளவு கொடூரமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு தண்டனையை வந்து தேவன் தராருங்க இல்லைங்களா? அவர் வந்து நிம்மதியா வாழ வந்து தேவன் விடல, ஏன்னா கொலை செய்தார் இல்லைங்களா? நீதிமானோட ரத்தத்தை வந்து சிந்தினாருங்க அவரு. அதனால அவருக்கு ஏற்ற பலனை வந்து தேவன் கொடுத்துட்டாருங்க. நீ வந்து அலைஞ்சிட்டே இருப்ப, உனக்கு வந்து ரெஸ்டே இருக்காது அப்படின்னு தேவன் வந்து ஒரு சாபத்தை கொடுத்துட்டாருங்க. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய சித்தம் தான் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் ரொம்ப நன்றிங்க. Thank you so much. Amen.